ஒரு 7 வினாடி என் தொழில், உங்க தொழில் பக்தர்களுக்கு வர கொடுக்கறது, என் தொழில் தெய்வமா இருந்தா கூட அவங்களுடைய கால நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களை பிடிக்கணுன்றது. ஒரு 7 வினாடி உன்னை பிடிச்சிக்கிறேன் விநாயகர் சொன்னாரு. சரிங்க வா. உடனே சனீஸ்வரர் போனார். சொல்லுங்கப்பா, பிடிச்சிட்டுமா, உங்க தலை மேலே ஏறி உக்காந்துக்கிட்டுமான்னு. அந்த தலை மேலே ஏறி உக்காரு, உன் முதுகுல அந்த முதுகு பக்கம் வான்னாரு. என்ன சொல்லு விநாயகா, அங்கே இருக்குது இல்லை, அதை எடுத்து என் எழுதுகோள் இருக்குது பாரு, அதை எடுத்து என் தோள் மேலே என் முதுகுல இன்று போய் நாளை வான்னு எழுதுனாரு. அவ்வளோதானே. இப்போ எழுதிட்டு இதுக்கும் சேர்த்து உன்னை பிடிச்சி என்ன ஆட்டு ஆட்டுற மாதிரி என்னையா எழுதி வைக்கிற, உன்னை என்ன பண்ணுற பாருன்னு எழுதிட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டுமான்னாரு. பொறுங்க, முதுகுல என்ன எழுதிக்கிறீங்க, இன்று போய் நாளை வா, போய் வா. அடுத்த நாள் வந்தார். இப்போ பிடிக்கட்டுமா விநாயகா, முதுகுலன்னா எழுதிக்கிறேன், இன்று போய் நாளை வா, போய் வா. மறுபடியும் அடுத்த நாள் வந்தார். இப்போ பிடிக்கட்டுமா, இப்போ கூட வேணாம், என்ன எழுதி வச்சுக்கிறேன், இன்று போய் நாளை வா, போய் வா. இப்படியே அன்னிலிருந்து இன்னை வரைக்குமோ விநாயகரை சனீஸ்வரன் பிடிக்கல, பிடிக்க முடியாது. அவர் கை வைத்தே இன்று போய் நாளை வான்னு எழுத வைத்து அப்படி முதுகு திருப்பி திருப்பி காட்டுறேன், என்ன எழுதிக்கிறேன், இன்று போய் நாளை வா தானே எழுதிக்கிறேன், போய் வா. இப்படியே விநாயகரை சனீஸ்வரன் பிடிக்கவில்லை. சனீஸ்வரன் பிடிக்காத தெய்வம் விநாயகர். அதே மாதிரி ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயரை பிடிக்கிறதுக்கு போனார். ஆஞ்சநேயா ஒரு 7.5 நிமிஷம் இந்த தலைமையில் ஏறி உட்காந்துட்டு போயிருந்தார். ஒரு 7.5 வினாடி, நிமிடம்னா கூட 60 வினாடி சேர்ந்தது ஒரு நிமிடம். ஒரு 7.5 வினாடி, இந்த சிட்டிக்கு போகிற 7.5 வினாடி. ஆஞ்சநேயர் சொன்னார், நான் ராமருக்கு பாலம் கட்டுறேன், அந்த வேலையை நான் விட மாட்டேன், நீ எதனா பண்ணிட்டு போ. சரி, நான் உன் தலைமையில் ஏறி உட்காருனார். ஏறி உட்காருனார். சனீஸ்வரன் நினச்சானா, நான் ஆஞ்சநேயன் தலைமையில ஏறி உட்காந்து இவனை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி இவனை ஒரு துன்பப்படுத்தின்னு முடிவு பண்ணி ஏறி உட்காந்தாரு. இவ்வளோ நேரம் திட்டமான கல் எடுத்து வச்சிருந்தார் ஆஞ்சநேயர் தலை மேலே. பண்ணாராம், பெரிய கல்லா தூக்கி தலை மேலே தும்முன்னு வச்சாரு. எல்லாரும் சனீஸ்வரன் பிடிச்ச உடனே என்னை விட்டுவிட்டு சனி பகவான் எப்போ நம்மளை விடுவாரோ, எப்போ விடுவாரோ, எப்போ விடுவாரோ நாமெல்லாம் நினைப்போம். சனீஸ்வரன் இப்போ வந்துறானா, ஆஞ்சநேயா என்னை விட்டுவிடு, ஆஞ்சநேயா என்னை விட்டுவிடு, இவ்வளோ பெரிய கல்லு தூக்கி என் தலைமையில வச்சுட்டு என்னை விட்டுவிடு, என்ன நீ தான் 7.5 வினாடி பிடிக்கணும், நீ இன்னும் ஒரு வினாடி கூட ஆகல, கொஞ்ச நேரம் அமைதியாரு, என்னால் முடியல, இவ்வளோ பெரிய கழுத்தை தூக்கி என் தலையில வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன். அங்கே போய் சேது பந்தனம் அங்கே நடக்குது, கட்டுறது, கரையை கட்டுறது, அங்கே போய் தான் போடுவான், அது வரைக்கும் நீ இருக்கணும்னா. அப்படி தூக்கி பெரிய கல்லாய் வைத்து சனீஸ்வரனையே பயந்து அலறி எப்ப அவர் கல்லை போடுவார்னு எல்லாம் நாமெல்லாம் பயந்து இருப்போம், எப்ப நம்மள சனி விடுதலை ஆவான்னு.
ஆனா அவர் பயந்துருந்தாராம், எப்போ இந்த கல்லை தூக்கி இந்த ஆஞ்சநேயன் அங்கே போடுவானா, நம்ம எப்போ ஓடுவோன்னு. சனீஸ்வரன் பயந்துருந்து கல்லை தூக்கி போட்ட உடனே எத்தான் ஓட்டம், இத்தோட உன் பக்கமும் வரமாட்டேன், உன் என் பக்கம் மட்டும் வராமல் இருந்தா போதாது, ராமநாமத்தை சொல்ற பக்தர் பக்கமே நீ வரக்கூடாது. ராமநாமத்தை சொல்ற பக்தர் பக்கமும் வரமாட்டேன், ஆஞ்சநேயா உனக்கு வெத்தலை மாலை போடுற பக்தர்கள் பக்கமும் வரமாட்டேன், உன்னை வழிபாடு செய்யற பக்தர் பக்கமும் வரமாட்டேன், அதே மாதிரி அந்த பிள்ளையார் வழிபாடு செய்யறவங்க பக்தர் பக்கமும் போக மாட்டேன். அதனாலதான் விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்தால் நமக்கு சனி தொல்லை தீரும். சனீஸ்வரன் நம்மளை ஒண்ணுமே பண்ண மாட்டார், நமக்கு நண்பனா இருப்பார், நமக்கு நல்லது செய்வார். அந்த வகையிலே சங்கடஹர சதுர்த்தி பூஜை செய்தால் எல்லா வகையான வளமும் நலமும் கிடைக்கும். ஒரு ஏழை வீட்டம்மா விநாயகர் சதுர்த்தி எல்லாம் விசேஷமா கொண்டாடுறாங்க. அந்த அம்மா இடத்துல எதுவும் இல்லை. பூசணிக்காய் இலையை எடுத்துன்னு வந்து நிலத்துல இருக்கிற நெல்லை கொண்டு வந்து அந்த நெல்லை வேக வச்சு அதிலிருந்து வர அதை அரிசியெல்லாம் எடுத்து வெந்து போன அந்த அரிசியை உரல்ல போட்டு குத்தி மாவை ஜெலித்து விநாயகருக்கு 5 கொழுக்கட்டை பிடிச்சி வச்சாங்க. எல்லாரும் என்னென்னவோ பூஜை பண்றாங்க, என்னால முடிஞ்சது தான் பூசணி இலையில படைச்சான். விநாயகர் பரிபூர்ணமா அதை ஏற்றுக்கொண்டு அவளை கோடீஸ்வரியா மாத்தினார். அதனால எளிமையான தெய்வம், யார் வணங்கினாலும் வரம் தரக்கூடிய தெய்வம், யார் எதை கேட்டாலும் தரக்கூடிய தெய்வம், கைவிடாத தெய்வம் கணபதி ஆவார். வியாசர் சொல்ல பாரதத்தை விநாயகர் எழுதினால்தான் இன்றும் இருக்குது. 5200 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட மகாபாரதம் இப்பவும் இருக்குது, நாளைக்கும் இருக்கும், என்னைக்கும் இருக்கும். என்ன காரணம்னா நாராயணரே வியாசரா வந்து பரிமளகந்தி மச்சகந்திக்கும் பராசர முனிவருக்கும் பிள்ளையா வந்து பிறந்த வியாசர் நாராயணனுடைய அம்சம். அவர் சொல்ல விநாயகரே தன்னுடைய தந்தத்தை ஒடித்து எழுதியது பாரதம். அதனால்தான் முழுமுதற் கடவுள் எழுதியதுனால்தான் அந்த பாரதத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது, என்றும் இருக்கும். அப்படிப்பட்ட விநாயகருடைய திருவடிகளை வழிபாடு செய்து சங்கடஹர சதுர்த்திக்கு உங்களால் முடிந்த அருகம்புள்ளியாவது மாலை கட்டி வந்து போடுங்க. எல்லா செல்வத்தையும் வளத்தையும் விநாயகர் பெருமான் வாரி வழங்குவார் என்று உரைத்து இத்தனை மணித்துளிகள் கடந்தும் அருமையாக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை சீரோடு சிறப்போடு அமர்ந்து இங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்ற பக்த கோடிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய நிகழ்ச்சியை இந்த அளவிலே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். விநாயகருக்கு எந்த சுவாமிக்கு ஒவ்வொரு எண்ணெயை வைத்து பூஜையை செய்கிற பொழுது ஒவ்வொரு வகையான பலனானது நமக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சி இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
அம்மா ஒரே ஒரு
அப்படிங்களா? சரிங்க. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை. கூறுசை தனிவேல் வாழ்க, வாழ்க பெருமாள். ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க. ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க. மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய். கருவாய் வலதாய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய். உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஸ்ரீ கணபதி திருவடிகளே சரணம். ஸ்ரீ கணேச திருவடிகளே சரணம். ஸ்ரீ விக்ன விநாயகர் திருவடிகளே சரணம், சரணம். மங்களம், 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 சுபமங்களம்.